நம்ம வந்து உலகத்துக்கு ஹெல்த் சகாஷ் கொடுக்கலாம். ஸோ நான் ஒரு ஆறு நிமிஷம் கமெண்ட்ரி தரேன். நான் அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். நம்ம விசுவலைசேஷன் மூலியமாக ஹெல்த் சகாஷ் கொடுக்கலாம். சூக்ஷ்ம வதனத்தில் பாபாவும் நம்மளும் ஒளியாக இருக்கும். உலக உருண்டையை எமர்ஜ் பண்ணுங்கள். பாபா நினைவுலேருந்து உலக உருண்டைக்கு நெய் கலர் சகாஷ் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் மின்மினி பூச்சி போல் பரவிட்டுருக்கு. பாபாவோட வைப்ரேஷன் சோல் கான்ஷியஸில் இருக்கும். உலக உருண்டை ஃபுல்லாக பாபாவோட வைப்ரேஷன் நெய் கலர் சகாஷ் உலக உருண்டை ஃபுல்லாக உலக உருண்டை ஃபுல்லாக நெய் கலர் சகாஷ் பரவிட்டுருக்கு. பாபாவோட வைப்ரேஷன் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலர் சகாஷ் மின்மினி பூச்சி போல உலக உருண்டைக்கு பாபா என் மூலமாக ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன்ஸை கொடுத்து கொண்டிருக்கிறார். சோல் கான்ஷியஸில் இருங்க, பாபா நினைவில் இருங்க. உலக உருண்டை ஃபுல்லாக பாபாவுடைய ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலரில் சகாஷ் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலர் சகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் மறந்து ஆத்மான்னு உணருங்க. அந்த பூமி உருண்டை ஃபுல்லாக நெய் கலசகாஷ், நெய் கலசகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பரமாத்மாவுடைய ஹெல்த் சகாஷ் என் மூலமாக பாபா இந்த பூமி உருண்டைக்கு மின்னல் வேகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவுடைய ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன், பரமாத்மாவுடைய ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பூமி முழுவதும் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன். நெய்கலசகாஷ் பூமி முழுவதும் பரமாத்மா என் மூலமாக இந்த உலக உருண்டைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நெய்கலசகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அனைவருக்கும் ஆரோக்கியம் உண்டாகட்டும். அனைவரும் அனைவரது உடலும் மனமும் ஆரோக்கியம் அடையட்டும் என்ற சுப பாவனையை பாபா என் மூலமாக எண்ணங்களையும் சக்தி வாய்ந்த அந்த வைப்ரேஷன்ஸ் நெய் கலச சகாஷ் வடிவத்தில் இப்பொழுது பூமி உருண்டை முழுவதுமாக பாபா என் மூலமாக பரவி கொண்டிருக்கிறார். எல்லாருடைய உடலும் ஆரோக்கியம் அடையட்டும். வலியால் துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் உடல்நிலை சரியாகட்டும். அவர்களும் தூய்மையாகட்டும், ஆரோக்கியம் அடையட்டும். உலக உருண்டை முழுவதும் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன்ஸ் என் மூலமாக பரவிக்கொண்டிருக்கிறது. அனைத்து அனைத்து மாயை சக்திகளும் உடைத்தெறிந்து அனைவரின் உடலும் சரியாக வேண்டும். அனைவருக்கும் சக்தி கிடைக்க வேண்டும். அனைவரும் ஆரோக்கியமாக ஆக வேண்டும். அனைவருக்கும் நலம் உண்டாகட்டும். ஆரோக்கிய பவ என்ற வரதானத்தை பாபா என் மூலமாக ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன்ஸ் நெய்கல சகாஷ் என்னும் மலையை இப்பொழுது சிவபாபா பொழிந்து கொண்டிருக்கிறார். பாபாவுடைய வைப்ரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு. பரமாத்மாவுடைய வைப்ரேஷன் உலக உருண்டை ஃபுல்லாக மின்மினி பூச்சி போல போயிட்டுருக்கு. ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலசகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் ஆரோக்கியம் கிடைக்கட்டும் என்ற சுப பாவனையை பாபா என் மூலமாக வைத்து கொண்டிருக்கிறார். அனைவரின் உடலும் மிகவும் ஆரோக்கியம் அடையட்டும். பரமாத்மாவின் சக்தியானது ஆரோக்கியம் வைப்ரேஷன் உலக உருண்டை முழுவதும் மின்னல் வேகத்தில் வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது.
ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் வேகமாக மின்னல் வேகத்தில் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் உலக உருளை முழுவதுமாக பாப்தாதா என் மூலமாக வைப்ரேஷன்ஸ் ஹெல்த் சகாஷ் என்ற வரதானத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவுடைய ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன்ஸ் வேகமாக மிகவும் வேகமாக ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலர் சகாஷ் பூமி உருண்டை முழுவதுமாக பரவிக்கொண்டிருக்கின்றது. பரமாத்மாவுடைய ஹெல்த் சகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக வேகமாக எல்லா இடத்துக்கும் போய் ரீச் ஆகிட்டுருக்கு. எல்லாருடைய உடலும் மிகவும் ஆரோக்கியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாபா என் மூலமாக ஆரோக்கிய பவ என்ற வரதானத்தை வேகமாக நெய்கல சகாஷ் என்னும் வைப்ரேஷன் மூலமாக பூமி உருண்டை முழுவதும் வேகமாக மிகவும் வேகமாக நெய்கல சகாஷ் என்னும் மழையை பரமாத்மா மின்னல் வேகத்தில் பொழிந்து கொண்டிருக்கின்றார்.
அதிவேகமாக பாபாவுடைய இந்த நெய்கல சகாஷ் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் பூமி உருண்டை ஃபுல்லாக ஹெல்த் வைப்ரேஷன்ஸ் நெய் கலசகாஷ் பரவி கொண்டிருக்கிறது. பரமாத்மாவின் நினைவில் இருந்து சூக்ஷ்ம வதனத்தில் பூமி உருண்டைக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் நெய் கலரில் இருக்கக்கூடிய அந்த மின்மினி பூச்சி பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நெய் கலசகாஷ் ஆரோக்கியத்தின் கலர், சுகம் சுகத்தின் கலர், நெய் கலர், ஆரோக்கியம். த வைப்ரேஷன்ஸ் பூமி ஃபுல்லாக ரொம்ப வேகமாக, ரொம்ப ரொம்ப வேகமாக, ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் ஆரோக்கியம் கிடைக்கட்டும் பாபா. உடலால் தவிச்சிட்ருக்காங்க, அழுதுட்ருக்காங்க, இறந்துட்டுருக்காங்க, கத்திட்டுருக்காங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கனவுகள் எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கட்டும். அவங்கள உடல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அவங்களோட அழுகை குரல்லாம் மறைந்து சந்தோஷமாக இருக்கணும். அந்த சக்தி ஃபுல்லாக தாங்கிக்கிற அளவுக்கு பரமாத்மாவுடைய அந்த ஹெல்த் வைப்ரேஷன் உலகம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உடலால் துடிச்சிட்ருக்கவங்களுக்கு முக்தி கிடைக்குது. ஆரோக்கிய வைப்ரேஷன் இந்த பூமி ஃபுல்லாக பரவ பரவ ஆத்மாக்கள் சுகம் அடைகிறாங்க. அவங்க உடல் வியாதியிலேருந்து கொஞ்சம் விடுதலை அடைகிறாங்க. கடவுளுக்கு இப்போ நன்றி சொல்கிறாங்க. ஆரோக்கிய பவ, ஆரோக்கிய பவ, ஆரோக்கிய பவ, ஆரோக்கிய பவ என்ற வரதானம். பரமாத்மா பூமி உருண்டை ஃபுல்லாக ரொம்ப வேகமாக பாபா வந்து கொடுத்துட்ருக்காரு. ஆரோக்கியம் பவ, ஆரோக்கிய பவ அப்படின்னு நெய் கலசகாஷ் பூமி உருண்டை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த கமெண்ட்ரி ஆனது எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் வீடியோ போடுறேன் ஒம்பது நிமிஷம். பாபா இந்த கமெண்ட்ரியில் சொன்னது போல் சூக்ஷ்ம வதனத்தில் உலக உருண்டையை எமர்ஜ் பண்ணி பாபாவுடைய நினைவில் சோல் கான்ஷியஸ்லேருந்து பூமி உருண்டைக்கு நீங்கள் சுகத்தின் வைப்ரேஷன் கொடுக்கணும். அதாவது ஹெல்த் சகாஷ். இதன் மூலியமாக உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு நீங்கும், நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த உலக உருண்டை நம்ம தினமும் பதினஞ்சு நிமிஷம் டெய்லி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கொடுத்தோன்னா நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இது மனசா சேவை மூலிமா நமக்கு நிறைய பிராப்தி கிடைக்கும். ஐயாயிரம் வருஷமும் நமக்கு ஆரோக்கியமான உடல் தான் கிடைக்கும்.